நல்லாளின் தித்திக்கும் திருப்பாவை பாடல் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கும் முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறு மருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். ஊக்கமும் தட்டொழியும் தந்துன்மணாளனை இப்போதே எம்மை நீராட்டிலோரெம்பவாய். அதாவது முப்பத்து மூவராகிய தேவர்களுக்கும் தானாக முன் சென்று அவர்கள் நடுக்கத்தை போக்கும் வல்லமை உடையவனே துயில் எழு. செப்பம் உடையவனே, ஆற்றல் உடையவனே, பகைவர்களுக்கு காய்ச்சல் உண்டாக்குகின்ற விமலனே துயில் எழு. செப்பு போன்ற மென் முளைகளையும் சிவந்த வாயினையும் சிறிய இடையினையும் உடையவளாகிய நப்பின்னையே திருமகளே துயில் எழு. நோன்புக்குரிய கருவிகளாகிய ஆலவட்டத்தையும் கண்ணாடியையும் தந்து உன் கணவனையும் எம்பொருட்டு இப்போதே நீராட்டு. நல்லாளின் தித்திக்கும் திருப்பாவை பாடல் இருபது நிறைவு பெற்றது. மீண்டும் நாளை சந்திப்போம்.